நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து பொதுமக்கள் சாலை வசதி, குடிநீர் வசதி, முதியோர் உதவித்தொகை, புதிய குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக அளித்து வருகின்றனர். இன்று நடந்த மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தினார்.
நமது பிக் ஷாப்பின் முப்பத்தி மூன்றாம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் இருபத்தைந்து முதல் முப்பது வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் முப்பத்தி மூன்று வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை ஒன்று. The Big Shop, a shop where your shopping never ends.
ஊராரா? சரி, நான் போலீஸை பார்க்க சொல்றேன். போலீஸ் வந்து உங்க இடத்த பார்க்க சொல்றேன்.
அது வீடே எனக்கு வாங்கி கொடுக்கணும். ஒன்றரை சென்ட்டுக்குது, ஒன்றரை சென்ட்.
ம்.
அதில் மூணு பேர் பிடிச்சிக்கிறாங்கம்மா.
சரி, நான் வந்து போலீஸ் வந்து பார்க்க சொல்றேன், சரிங்களா? பட்டா இருக்கா? பட்டா இல்லை. சரி, அப்படின்னா இன்னொரு இடம் இருக்கு. பட் அங்க உங்க நீங்க இருக்கிற இடத்துல கட்ட மாட்டோம். இன்னொரு இடத்துல குடியிருப்பு இருக்கு. நீங்க அங்க போற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, ஆனா கொஞ்சம் பணம் கட்டணும். கட்டிட்டு அங்க போயிடணும். லோனுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும். சரி, நான் பார்க்குறேன்.
குழந்தை ஆரோக்கியமா எனக்கு பையனும் தூரத்தில் இருக்கிறாமா.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? No, what is physically நீங்க சேலஞ்ச்? என்ன பிரச்சனை? கால் காலா? ஃபர்ஸ்ட் படிச்சிருக்கீங்களா?
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.